Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம ஈவினிங்க்கு சுட சுட சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான புட்டு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம்.
அரிசியை ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு கப் ரவை இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
கடாயில் அரை ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனோடனே ஒரு கப் அளவு ரவையை நம்ம வறுத்துக்கலாம். ரவையை வந்து ரொம்ப வறுக்கக்கூடாதுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம வறுத்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா கருகிடும். இப்போ நல்லா வறுப்பட்டுடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஒரு கப் ரவைக்கு அரை கப் அளவு தண்ணியை வந்து வெத வெதப்பாக சூடு பண்ணிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சூடு பண்ண அரை கப் தண்ணியை எல்லாத்தையும் தாங்க நம்ம சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா தண்ணியும் நம்ம சேர்த்த பிறகு ரவை வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த சமயத்தில் ரவையை வந்து இதுமாரி கரண்டியால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கழித்து தண்ணியில் நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா பொல பொலன்னு ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த பிறகு கையால் இதுமாரி நல்லா பொல பொலன்னு கலந்து விட்டுக்குங்க. புட்டு செய்கிறதுக்கு ரவை மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடித்தட்டு போட்டுக்கலாங்க. இட்லி துணியை வந்து நினச்சி தான் போடணும், அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க ரவையை ஃபுல்லாக நிரப்பிக்கலாங்க. துணியை வந்து நல்லா மூடிக்கலாம், அப்போ தான் வேர்வை தண்ணி படாமல் இருக்கும். இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் தான் நமக்கு தேவைப்படும். ஏழு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா பொல பொலன்னு நல்லா வெந்திருக்கு பாருங்கள் ரவை. ஏற்கனவே நம்ம வெத வெதப்பான தண்ணியில் தான் நம்ம ரவையை கலந்தோம், அதனால் சீக்கிரத்தில் நமக்கு வெந்துடும். ரவை நல்லா உதிரி உதிரியாக நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஈரத்துணியில் நினச்சி போடும்போது இந்த மாதிரி ஒட்டாமல் நமக்கு வருது பாருங்கள். இப்போ நல்லா கரண்டியெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட நம்ம அரை கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக கால் ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம அரிசி மாவில் புட்டு செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் நமக்கு எடுத்துக்கோங்க. அரிசியை ஊற வச்சு அரைச்சி அதை அதை வந்து ரெண்டு தடவை நல்லா ஆவி காட்டணும். ஆனால் ரவையில் பத்தே நிமிஷத்தில் நம்ம புட்டு செஞ்சிடலாங்க. இதோட டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.